எதிர்ப்போரை விட்டுவிடுங்கள், அவர்களை புறக்கணியுங்கள். அவர்கள் குருட்டு வழிகாட்டிகள். பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவரை வழி நடத்தினால் இருவரும் குழியில் விழுவார்கள். ஆகவே அவர்களை விட்டுவிடுங்கள். இது நல்ல ஒரு அணுகுமுறை, இது நல்ல ஒரு தலைமை பண்பு. சில நேரங்களில் எதிர்ப்போரை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். விட்டுவிடுங்கள். அவர்கள் சொல்வதை பற்றியே நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தால் நமக்கு மன உளைச்சல், மன அழுத்தம். பல நேரங்களில் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் இத்தகைய மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றார்கள். அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, யார் என்ன சொன்னாலும் தாழ்வில்லை. எது சரியோ, எது நியாயமானதோ, எது உண்மையானதோ, எது நீதியானதோ அதை நாம் செய்து கொண்டே போக வேண்டும். அவர்கள் இப்படி பேசினார்கள், இவர்கள் அப்படி பேசினார், அவங்களை விட்டு விடுங்கள், இவர்களை புறக்கணித்து விடுங்கள் என்ற அணுகுமுறையை இயேசு சில நேரங்களில் பின்பற்றினார். நம்முடைய வாழ்விலும் இத்தகைய அணுகுமுறை நமக்கு பயன் தருவ ஒன்றாக இருக்கும். சில நேரங்களில் எதிர்ப்புகளை புறக்கணியுங்கள், சில நேரங்களில் எதிர்ப்போரை விட்டுவிடுங்கள், சில நேரங்களில் எதிர்ப்போரை கண்டுகொள்ளாதிருங்கள் என்பது இயேசுவிடமிருந்து இன்று நாம் கற்றுக்கொள்ளும் பாடம்.